அந்த வார பத்திரிகை வந்து இந்த பாஸ்டரை தொடர்பு படுத்தி செக்ஸ் டார்ச்சர் மர்ம மரணங்கள்ங்கிற ஒரு தலைப்புல ஒரு செய்தி வெளியிடுறாங்க. இது குறித்து அவர் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கிறாரு. பத்திரிகையாளர்கள் வெளியிடும் போது கையில எவிடன்ஸ் வச்சு வெளியிடணுங்கிறத ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு நீதிமன்றம் உத்தரவு போடுது. அந்த பெயில் கண்டிஷன்ஸை வயலேட் பண்ணதாக பெயிலை கேன்சல் பண்ண சொல்லி தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தை நாடுது. நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றம் அதை பரிசீலிச்சு பெயிலை கேன்சல் பண்ணிட்டாங்க. பெயிலை கேன்சல் பண்ணோன்னே இவர் உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு. இந்த சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த கண்டிஷன்ஸை மீறினதாக சாட்டை துரைமுருகனுக்கு மீறினதாக எங்களுக்கு புலப்படவில்லை, அதனால சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா,
வணக்கம் நேயர்களே. இது வந்து சமூக வலைதள காலம். சமூக ஊடகங்கள், அதாவது யூடியூப்பு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கிற காலகட்டம். ஒரு காலத்தில் பிரிண்ட்டு வெறும் அச்சு ஊடகங்கள் மட்டுமே, பிரிண்ட்டு பேப்பர்ஸ் மட்டுமே இருந்தது, நாளிதழ்கள். அது ஒரு காலம். இன்னொரு காலம் காட்சி ஊடகங்கள், டெலிவிஷன், தொலைக்காட்சிகள் வந்த காலம். இதுக்கு அடுத்த கட்டமாக digital, YouTube, website, YouTube website தாண்டி Twitter, இன்ஸ்டா, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் வந்திருக்கிற காலம். எல்லா காலத்துலேயுமே ஒரு செய்தியையோ ஒரு தகவலையோ பதிவு செய்யும் பொழுது எந்த அளவுக்கு நாம் தெளிவாக சரியாக இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அச்சு ஊடகங்களாக இருந்த காலத்தில் ஒரு செய்தியை அதற்குன்னு இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் வந்து பீட் ரிப்போர்ட்டர்ஸ் போடுவாங்க. அவங்க அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அவங்க அதில் தவறு வராமல் பார்த்துக்குவாங்க. அதையும் மீறி எடிட்டர்ஸ் இருப்பாங்க, அந்த சிட்டி எடிட்டர்ஸ் இருப்பாங்க, மெயின் எடிட்டர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்த பிறகு தான் அந்த செய்தி வந்து அச்சுக்கு போகும். கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் டைம் இருக்கும். அந்த டைம் இருக்கிறதுனால அதை வெரிஃபை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இன்னொன்று, எதிர்த்தரப்புடைய கருத்தையும் கேட்டு ஒரு செய்தியை முழுமை செய்வார்கள். இன்றைக்கும் ஆங்கில ஊடகங்கள் அந்த வேலையை பண்ணுறாங்க. ஒரு செய்தி போட்டால் அந்த செய்தி சம்மந்தப்பட்ட அதிகாரியோ இல்லை அரசியல்வாதியோ அவங்களுடைய வெர்ஷனையும் கேட்டு அதை பதிவு செய்வது. அப்போ அவங்க மறுப்பு சொல்கிறாங்களோ இல்லை ஃபோன் எடுக்கலையோ எது இருந்தாலும் அதை பதிவு பண்ணுவாங்க. வார இதழ்களும் அந்த வேலையை செய்கிறாங்க. இது ஒரு பக்கம்னு வச்சுக்கிட்டா, தொலைக்காட்சி வந்த பிறகு லைவ் டெலிகாஸ்ட்லாம் வரும்பொழுது செய்தியை எனக்கு என்னென்னு போடாமல் அதையும் கொஞ்சம் பார்த்து போட ஆரம்பித்தாங்க. சில இடங்களில் மீறல்கள் நடந்தது. இதற்கு பிறகு வெப்சைட்டு, யூடியூப்னு வரும்பொழுது அதற்குன்னு பயிற்சி பெற்ற செய்தியாளர்கள், இல்லை ஒரு பயிற்சி பெற்ற ஒரு செய்தி ஆசிரியர் கீழே பணியாற்றுகிற நிலைமை இல்லாதவர்கள், இல்லை ஒரு கேமரா, ஒரு விஷுவல் எடிட்ரு இந்த மாதிரி இருக்கிறது, ஒரு மைக் இருந்தால் போதுன்ற நிலைமையில் இருக்கிறவங்க எனக்கு என்னன்னு பேசுகிறது, ஏதாவது வாட்ஸ்அப்பில் வர தகவல்களையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை உடனே பதிவு பண்ணுறதுன்றது தொலைக்காட்சியிலையும் பார்க்குறோம், காட்சி இது சமூக ஊடகங்கள்லையும் யூடியூப்பு, Twitter மற்ற இதுலேயும் பார்க்குறோம். அப்போ ஒரு செய்தியை உடனே நம்ம பதிவு பண்ணிடணும், நமக்கு பேர் இருக்கணும், பிரேக்கிங் இருக்கணுன்றதுக்காக அதோடைய உண்மைத்தன்மையை பார்க்காம வெரிஃபை பண்ணாமல் செக் பண்ணுறது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடி ரெய்டு நடந்தது. அதில் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு வீட்டிலும் ரெய்டு அப்படின்ற மாதிரி முந்திக்கிட்டு 2-3 காட்சி ஊடகங்கள், வெப்சைட்டு இதிலெல்லாம் போட்டாங்க. அப்போ அதுக்கு குறித்த விசாரிக்கும் பொழுது அப்படி எதுவும் இல்லைன்னா அவரும் மறுப்பு தெரிவித்தார். அப்போ அதுக்கு இடைப்பட்ட நேரம் ஓரிரு மணி, 1 ஹவர் 2 ஹவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து விசாரிக்காமல் நம்ம தான் போடணும், முந்திக்கிட்டு போடணும்னு பதிவு செய்த காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்ல எப்படி செயல்படுவது? ஏன்னா இதில் கொஞ்சம் கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி நீங்கள் செய்தியை தவறாக போட்டுவிட்டால் சம்மந்தப்பட்டவருக்கும் மன உளைச்சல், அவங்க குடும்பத்தார், சொந்த பந்தங்கள், மற்றவங்களுக்கும் அதற்கான மன உளைச்சல். இன்னொரு புறம் அவர்கள் வழக்கு போட்டால் செய்தி போட்டவர்களுக்கும் மன உளைச்சல், அவர்கள் அந்த செய்தியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம், இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் பெரிய பெரிய நிறுவனங்கள், வசதி மிக்கவர்கள், அவர்களை பற்றி உண்மை செய்திகள் கூட போட்டால் கூட வழக்கு போடுகின்ற நிலையும் பார்க்குறோம். அப்போது ஒரு செய்தியாளர், நேற்று கூட அண்ணாமலை பேசினார், நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க, ஒரு செய்தியை நீங்கள் பிரேக்கிங்கோ அரசுக்கு எதிரான விஷயங்களை போட முடியாது, போட்டாலும் உங்களுடைய ஃபீஸை பிடுங்கிடுவாங்க, அரசு கேபிளில் பிடுங்கிடுவாங்க, பல சிக்கலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுவும் உண்மைதான். ஒரு பெரிய நிறுவனத்துக்கு எதிராக செய்தியோ இல்லை பெரிய அதிகாரிக்கு எதிரான செய்தி போடும்போது வழக்கு அல்லது மிரட்டல், நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்ககிட்ட டாக்குமெண்ட் எந்த அளவுக்கு இருக்கணும், செய்தியை தனிநபர் தூற்றுதல் இல்லாமல் செய்தியை செய்தியாக கொடுப்பது, இது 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 ஒரு பார்ட் இருக்குது. இன்னொரு புறம் டிபேட் என்கிற பேரில் அல்லது தனி நபர் சோலோவாக பேசுகின்ற பேரில் ஒரு நபரை பற்றி அவதூறாக கண்டபடி பேசுவது, இது எல்லாமே அதுலேயும் விமர்சனம் செய்தாலே கைது செய்வது, ஒரு அரசு ஊழியரையோ அல்லது ஒரு அமைச்சரையோ அல்லது ஒரு நிறுவனத்துடையோ பற்றியோ விமர்சனம் செய்தாலே கைது செய்வதுன்ற நடவடிக்கையும் தொடருது. இப்படி பல்வேறு வடிவங்களில் சட்ட சிக்கல்களுக்கு, சட்ட நடவடிக்கைகளுக்கு அவ்வப்போது நீதிமன்றம் ஓரளவு நிவாரணம் தருகிறது. அந்த நிவாரணங்கள் கடந்த 10-20 நாளில் நடந்த பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பான விஷயங்களாக வந்த விஷயங்களை இப்பொழுது நம்முடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் கார்த்திக் கோவிந்தராஜன் அவர்கிட்ட பேச போகிறோம். வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் சார். இன்னைக்கு காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் இருக்க எல்லாருமே ஜேர்னலிஸ்ட் ஒத்துக்கிறீங்களா அதை?
ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டாங்க. மோஜோ மோஜோ மோஜோன்னு சொல்லிட்டு தனியாக இருக்கிறாங்க. அதை ஒத்துக்கிறேன். ஆனால் ஜெர்னலிசம் என்பது என்ன அப்படின்றதுல தான் எல்லாருக்குமே சிக்கல்.
கேமரா இருக்கிற எல்லாருமே கையில் செல்ஃபோன் இருக்கிற எல்லாருமே படம் எடுக்க முடியும். ஆனால் கேமராமேனுக்கும் செல்ஃபோன் வச்சு படம் எடுக்கிறவங்களுமே வித்தியாசம் இருக்குது.
எஸ்.
ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் ப்ரொஃபஷ்னல் ஆக முயற்சி செய்யுங்கள். அதுக்காக ப்ரொஃபஷ்னல்ஸ் தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த துறைக்கு வந்து விட்டீர்கள் என்றால் ப்ரொஃபஷ்னலாக முயற்சி செய்யுங்கள். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு செய்தினா நீங்கள் பதட்டப்படக்கூடாது. செய்தி வேணால் பதட்டப்படலாம், செய்தியை படிக்கிறவர்கள் பதட்டப்படலாம், நீங்கள் பதட்டப்படக்கூடாது. ஒரு செய்தி படிப்பவர்கள் வேணால் கோபம் அடையலாம், நீங்கள் கோபம் அடையக்கூடாது. சில பேர் பேசுகிறான் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் இல்லை நீ அதே விஷயத்த சாதாரணமாக சொன்னாலும் அதே விஷயம்தான். செய்தி செய்தியாக மட்டும் இருக்கணும், விமர்சனம் விமர்சனமாக இருக்கணும். உங்களை பற்றி விமர்சனம், உங்களுடைய நடத்தை, உங்களுடைய செயல்பாடுகள், கொள்கை இது பற்றி இருக்கணும், உங்களை பற்றி இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி அந்த எத்திக்ஸ் எல்லாம் மீறப்படுகிறது. மீறுகிறவர்கள் அதற்கான பலனையும் அனுபவிக்கிறார்கள், அல்லது பொதுமக்களால் வாசகர்களால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். ரொம்ப நீங்கள் ட்ரால் பண்ணுறது, ரொம்ப திட்டுறது, ரொம்ப பண்ணிங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்க்குறவங்க எரிச்சலாகி உங்களுடைய அந்த காட்சியை பார்க்காம ஒதுங்கிறதுலாம் இருக்குது. இன்ஃபர்மேட்டிவ், நீங்கள் எவ்வளோ விஷயங்களை பொதுமக்களுக்கு தருகிறீர்கள், அதை எவ்வளோ எளிமையாக கொடுக்கிறீர்கள் அப்படின்றப்போ பொதுமக்கள் உங்களை அதிகம் வாசகர்கள் பார்ப்பாங்க. நீங்கள் அந்த விஷயத்தில் அடுத்து வேறு ஏதோ ஒரு விஷயம் வரும்பொழுது இதில் உங்களுடைய பார்வை என்ன, நீங்கள் இதில் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாம் தான் இன்றைக்கி நான் அதோடைய ஒரு எத்திக்ஸாக பார்க்குறேன். ஆனால் பல இடங்களில் அது மீறப்படுகிறது. இன்னொரு பக்கம் சட்டம் கையில் இருக்குது, இல்லை அதிகாரம் இருக்குது, பணம் பலம் இருக்குன்னு இந்த மாதிரி செயல்படுகிற ஊடகவியலாளர்களையும் நசுக்குகிற, மிரட்டுகிற, வழக்கு போடுகிற ஏற்பாடுகள் நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது நீதிமன்றம் தலையிட்டு பல விஷயங்களை நிவாரணமாக கொடுக்குறாங்க. அதில் ஒன்று தான் அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை. ஆனால் அது வந்து ஒரு நடவடிக்கைக்கான ஒரு இதுவாக போச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி நடந்துக்கணும், ஒரு செய்தியை எப்படி கொடுக்கணுன்றது. அது ஒரு பெரிய அளவிலான ஒரு பிரபல பத்திரிகை இல்லை, ஒரு சாதாரண ஒரு லெவலில் இருக்க பத்திரிகை.
பிரபல
ஆனாலும் ஒரு மதிப்புமிக்க மனிதர்களை பற்றி செய்தி பதிவு பண்ணுது. அது என்னன்றதை சொல்லுங்கள்.
அது அது சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனை சிக்கலில் மாட்டிக்கிறது யாருன்னா, அந்த இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்னு இருப்பாங்கல்ல. இப்போது நம்மளை மாதிரி சாதாரண, நம்மளை மாதிரின்னா உங்களை மாதிரியே நபர்கள் ஜேர்னலிஸ்ட்டாக சாதாரணமாக இருக்கிறவங்க என்ன செய்தியோ அதை ரிப்போர்ட் பண்ணுவீங்க. சில உள்தகவல்களை ரிப்போர்ட் பண்ணுறப்போ டியூ சோர்ஸை கையில் வச்சுட்டு தான் ரிப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் அதிகமாக நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவர் யாருன்னா அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட். அவங்க சில டயத்தில் செவி வழி செய்தியை போட்டுருவாங்க, அதுக்கு மேக்ஸிமம் எவிடன்ஸ் இருக்காது. அந்த மாதிரி டயத்தில் மாட்டிப்பாங்க. வர நியூஸை அப்படியே ரிப்போர்ட் பண்ணுறது பெரும்பாலும் என்றைக்கும் சிக்கலில் போய் முடிய போகிறதில்ல. ஆனால் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம், அந்த புலனாய்வு பண்ணி செய்தி வெளியிடுறப்போ எவிடன்ஸ் இல்லாமல் அரசல் புரசலாக வெளியிடுறது தான் என்றைக்குமே சிக்கலில் உண்டாகி முடியுது. அது மாதிரி தான் இந்த வழக்கு. இது என்னன்னா, திண்டுக்கல்ல வந்து ஒரு மனுதாரர் வந்து ஒரு பாஸ்டர், ரோமன் கத்தோலிக் திருச்சபை, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட். அவர் பேர் வந்து மரியா செல்வி. இவர் மேல அந்த வார பத்திரிகை வந்து இந்த பாஸ்டரை தொடர்பு படுத்தி செக்ஸ் டார்ச்சர் மர்ம மரணங்கள்ங்கிற ஒரு தலைப்புல ஒரு செய்தி வெளியிடுறாங்க. இது குறித்து அவர் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கிறாரு அந்த குறிப்பிட்ட சம்மந்தப்பட்ட பத்திரிகையில. அவங்க உடனடியாக இது பொய் செய்திங்கிற முறையில பகிரங்கமா அதே நாளிதழில் மன்னிப்பு கேட்டுறாங்க. மன்னிப்பு கேட்டோன்னா இவர் அதுல ரொம்ப, ஏன்னா அது
அதாவது செய்தி போடுறாங்க, இவர் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சு இது பொய் செய்தி, ஆதாரம் இருந்தால் கொடுங்க, அப்படி இல்லாட்டா மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னோடனே மன்னிப்பு கேட்டுறாங்க.
மன்னிப்பு கேட்டுட்டாரு. இப்போ இவர் என்ன உண்மை தன்மைன்னா அவங்களே அதே சொல்றாங்க, நாங்க பகிரங்க மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரி வாரதெல்லாம் அவங்களே போட்டுறாங்க.
செய்தி உண்மைத்தன்மை இல்லைன்னொன்னே அந்த வார இதழ் மன்னிப்பு கேட்டு.
இது இவர் வந்து இது முடியாது. இவரோட மனநிலை என்னன்னா கேஸ் போட்டு இவங்களை நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தணுங்கிறதான் இவரோட மனநிலை, அந்த பாஸ்டரோட மனநிலை. அதனால வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கொடைக்கானலில் வந்து போலீஸார் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாரு. நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிடுது.
ஏன்
எஃப்ஐஆர் ஜேர்னலிஸ்ட்டுக்கு மேலே போட முடியும். அவங்க என்ன ஒரு முடிவுக்கு வராங்கன்னா, இவர் மன்னிப்பு கேட்டாருங்கிற மாதிரி அந்த முடிவுக்கு வந்து ரிப்போர்ட்ரு ப்ளஸ் ப்ரொப்பரேட்டர், அந்த வார இதழோட ஊழியர், அந்த ரிப்போர்ட்டருக்கும் அந்த உரிமையாளருக்கும் மேலே பண்ண முடியாது, வழக்கு பதிவு செய்ய முடியாதுன்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
வெளியீட்டாளர்
இதை எதிர்த்து அவர் மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு அந்த பாஸ்டர். அந்த வழக்கில் தான் இந்த உத்தரவு வந்திருக்கு. அவங்க நீதிமன்றம் வந்து ரொம்ப ப்ரெஸ்ஸோட ஃப்ரீடமை பற்றிலாம் பேசி, ஜனநாயகத்தின் 4வது தூண் பத்திரிகை ஒரு விஷயத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக மிகவும் கையில் ஆதாரத்தை வச்சுட்டு ரொம்ப வெரிஃபை பண்ணி தான் வெளியிடணுங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்துட்டு ப்ரெஸ் கவுன்சிலுக்கு டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்னா, தனி மனித சார்ந்த விஷயங்களை பத்திரிகையாளர்கள் வெளியிடும்போது கையில் எவிடன்ஸ் வச்சு வெளியிடணுங்கிறத ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு நீதிமன்றம் உத்தரவு போடுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஜேர்னலிஸ்ட் வந்து நிறையா ஜேர்னலிஸ்ட் வந்து தனிநபர் சார்ந்த விஷயங்களை பேசிடுறாங்க, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் அது சமுதாய லெவலில் அவங்களோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறது. அதை தடுக்கிறதுக்காக ப்ரெஸ் கவுன்சில் ஒரு கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணணுங்கிறத நீதிபதி தனது தீர்ப்பில் தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக என்னென்னா, ரைட் டு ரெப்புடேஷன், ஒரு தனிநபரின் நற்பெயர் அந்த அதுங்கிறது அவரோட அடிப்படை உரிமை. என்னோட நற்பெயருங்கிறது என்னோட அடிப்படை உரிமை. அது பாதிக்கப்பட்டுச்சுன்னா நான் எந்த நீதிமன்றத்தையும் நாடலாம். இப்போ அங்கே பாஸ்டரோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கு. அதோட நற்பெயர் அவரோட அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்ட காரணத்தினால அவர் நீதிமன்றத்தை நாடுறாரு. அவங்க அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா, கொடைக்கானல் நீதிமன்றம் அந்த ஜெயம் கொடுத்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணிட்டு போலீஸார் இந்த வழக்கை இவர் மீது, அந்த யாரு இந்த ரிப்போர்ட்டர் மீதும் ப்ரொப்பரேட்டர் அவர் மீதும் வழக்கு பதிவு செய்து வழக்கு விசாரணையை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது எத்தனை நாளுக்குள்ளனா 6 months, 6 மாதத்துக்குள்ள விசாரணையை முடிக்கணுங்கிற மாதிரி உத்தரவு போட்டுறாங்க.
ரொம்ப நீதிமன்றம் கவனத்தில் என்ன எடுத்துக்குதுன்னா, ஜனநாயக 4வது தூணு, அவங்க எல்லா விவரங்களையும் சேகரித்து தான் செய்தி வெளியிட வேண்டும். அதுவும் குறிப்பாக சமுதாய மத தலைவர்களை பற்றி விஷயத்தை வெளிக்கொண்டு வரப்போ ரொம்ப டியூவாக வெரிஃபை பண்ணி அந்த சோர்ஸு உண்மைத்தன்மையான வெரிஃபைடு சோர்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இப்போ இதன் அடிப்படையில் அந்த 2 நபர் மீதும், அந்த ரிப்போர்ட்டர் மீதும் அவங்க மீதும் வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரிக்கும்.
இப்போ இதே மாதிரி ஒரு வழக்கில் பஞ்சாபில் ஒரு வழக்கில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டப்போ ஒரு இது பதிவு பண்ணாங்க.
நம்ம போட்ட ஆமாம், அது அவர் விபின் பிபிங்கிறவர் இந்தியன் நியூஸ், இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஜேர்னலிஸ்ட். அவர் சிபிஐ அதிகாரி ஒரு வழக்கில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு இது பண்ணதாக குற்றச்சாட்டு ஒரு ஆர்டிகல் ஸ்டோரி பப்ளிஷ் பண்ணுறாரு. அது பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சம்மந்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு உள்ளான சிபிஐ அதிகாரி தரப்பின் விளக்கத்தை கேட்டு, இது மாதிரி உங்கள் மேலே அலிகேஷன் வந்திருக்கு, நீங்கள் இதில் லஞ்சம் வாங்கியிருக்கதாக இந்த கேஸை முடிக்கிறதா, அப்போது அவர் அந்த மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டையுமே ஒரே செய்தியாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தை வாங்கிட்டு பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த அதிகாரி டிஃபமேஷன் போகிறாரு. டிஃபமேஷன் போனப்போ அந்த டிஃபமேஷன் குவாஷ் பண்ண சொல்லி இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையாளர் விபின் பிபி போகிறப்போ தான் நீதிமன்றம் அந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? பத்திரிகையாளர்களை பாதுகாப்பது இந்த நீதிமன்றத்தின் கடமை. எப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட்டு அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரின் வேர்ஷனையும் கேட்டுட்டு அவங்க தரப்பையும் சேர்த்து போடுறாரோ அவரோட நோக்கம் அவரை டீஃபேம் பண்ணுறது கிடையாது, மாறாக அவர் தரப்பு விளக்கத்தையும் இவரோட ஸ்டோரியும் சேர்ந்து பப்ளிஷ் பண்றார். அப்போ எந்த விதத்திலையும் பத்திரிகையாளரின் நோக்கம் அவரின் ரைட் டு ரெப்புடேஷனுக்கோ அவரோட இமேஜை டார்னிஷ் பண்ணணும், அவரை கலங்க விளைவிக்கணுங்கிறது நோக்கம் கிடையாதுங்கிற முடிவுக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கு. அது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. ஏன்னா இங்கே நம்ம பத்திரிகையாளர் நம்ம சுதந்திரமாக நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, நம்ம டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அவரை அந்த சம்மந்தப்பட்ட நபர்கிட்டையும் அந்த விளக்கத்தை கேட்டு அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து பேசுகிறப்போ சில பேர் உண்மைன்னு சொல்லிடுவாங்க, அதை அப்படியே பப்ளிஷ் பண்ண இல்லை மறுப்பு தெரிவிப்பாங்க. அதை எடுத்து பப்ளிஷ் பண்ணுறப்போ எந்த வகையிலையும் நம்மளை நீதிமன்றம் பாதுகாக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் பஞ்சாப் உயர்நீதிமன்ற தீர்ப்பு.
இதே மாதிரி சமீபத்தில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஒரு வழக்கில் தீர்ப்பு அந்த ஒரு இன்டிமாக ஒரு இது சொல்லியிருந்தாங்க.
அது அது ஒரு ஒரு நபர் இன்டர்வியூ எடுக்கிற ஒரு நபரும் இன்னொரு இதுவும் அந்த சம்மந்தப்பட்ட மேட்டரில் வந்து இன்டர்வியூ எடுத்தவர் மேலேயும் கேஸு, இன்டர்வியூ கொடுத்தவர் மேலேயும் கேஸு. அந்த இன்டர்வியூ எடுத்தவர் வந்து கேஸை ஸ்டே பண்ண சொல்லி, டிஃபமேஷன் கேஸை, கிரிமினல் டிஃபமேஷனை ஸ்டே பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. அப்போது உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை ஸ்டே பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர்வியூ எடுக்கிறவர் அவரோட freedom of speech and press, அவரோட வேலை கேள்வி கேட்கறது. அவர் எந்த விதத்துலையுமே அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்தையோ இல்லை சம்மந்தப்பட்ட நபரையோ அவதூறாக பேசலை. அவரோட வேலை கொஷின் கேட்குறார். அதை எந்த விதத்திலையும் அவரை டிஃபமேஷனுக்குள்ள உட்படுத்த முடியாதுங்கிறது காரணத்துக்காக இந்த வழக்கை ஸ்டே பண்ணுறேன், விசாரணைக்கு தடை விதிக்கிறேங்கிற மாதிரி ஸ்டே விதிச்சிருக்காரு. இது எப்படி சொல்றது, ஒரு இடைக்கால நிவாரணமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான நிவாரணம். கேள்வி கேட்கிறவங்களும் அறத்தோடையும் செயல்படணும். அதே மாதிரி கேள்வி கேட்ட ஒரே காரணத்துக்காக நீங்கள் அவரை அக்யூஸ்டா சேர்க்கறது எந்த விதத்துலையும் முடியாதுங்கிறதுக்கு ஒரு இடைக்கால நிவாரணமாக திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவங்க கொடுத்த தீர்ப்பு ரொம்ப சிறப்பான தீர்ப்பு.
இந்த நேரத்தில் சாட்டை துரைமுருகன் ஒரு வழக்கில் கைது செய்யப்படுறார். அந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைக்குது. ஜாமீனுக்கு சில விதிகள் நிபந்தனைகள் விதிக்கப்படுது. அதற்கு பிறகு அவர் தொடர்ச்சியாக அதே மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் மேலே வழக்கு தொடுக்குறாங்க மறுபடியும், ஜாமீன் விதிகளை மீறிட்டார் அப்படின்னு. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இது என்னன்னா, ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு வழக்குல கைதாகி பெயில் கொடுத்து வெளில வந்துட்டாங்க. பெயிலில் கண்டிஷன்ஸ் நிபந்தனை, அதாவது இது சம்மந்தமாக பேசக்கூடாது, பெயில் கண்டிஷன்ஸ் இருந்திருக்கும் போல. அந்த பெயில் கண்டிஷன்ஸை வைலேட் பண்ணதாக பெயிலை கேன்சல் பண்ண சொல்லி தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தை நாடுது. நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றம் அதை பரிசீலித்து பெயிலை கேன்சல் பண்ணிட்டாங்க. பெயிலை கேன்சல் பண்ணோன்னே இவர் உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு, பெயிலை கேன்சல் பண்ணது தவறுன்னு. உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு ஸ்டே கொடுத்துருச்சு. ஸ்டே கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனல் டிஸ்போசல், இந்த வழக்கை முடித்து வைப்பதற்காக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ தான் உச்சநீதிமன்றம் கடுமையான அப்சர்வேஷன்ஸை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வச்சுருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எலெக்ஷன்ஸ் முன்னாடி நீங்கள் இவ்வளோ யூடியூபர்ஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போகணும்னு நினச்சிங்கன்னா ஜெயிலில் இடம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்சர்வேஷன்ஸ்லாம் பண்ணாங்க. அப்போ முகுல் ரோஹத்கி தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞரை பார்த்து கடுமையான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. சுதந்திரம், ப்ரெஸ் சுதந்திரம். அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் மேலே சாட்டை துரைமுருகன் மேலே என்ன அலிகேஷன்னா, பெயில் வெளியில் இருக்கிறப்போ, சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த பெயிலில் வெளில இருக்கிறப்போ பாபர் மசூதி இடிப்பு குறித்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. இன்னொன்று வந்து ஆயுள் தண்டனை கைதிகள் குறித்து பேசியிருக்காரு, இஸ்லாமிய சிறைகள் விடுதலை பற்றி.
இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை பற்றி.
இதுக்கு எதிராக இந்த பேசுனது வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அந்த கண்டிஷன்ஸ் விதிச்சதுக்கு எதிரானதுன்னு தான் அரசு மூவ் பண்ணுது. அதே மாதிரி பெயில் கேன்சல் ஆயிடுச்சு. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் இவருக்கு ரிலீஃப் கொடுக்குறப்ப தான் தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான முகுல் ரோஹத்கியை பார்த்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க, இந்த எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் இத்தனை பேரை சிறையில் அடைக்கணும்னா எவ்வளோ யூடியூபர்ஸை நீங்கள் அடைப்பீங்க அப்படின்னு கேட்டுட்டு, பெயில் கொடுக்குறதா இருந்தால் ஏதாவது கண்டிஷனை நியமிங்க, ஸ்கேண்டலஸ் அலிகேஷன்ஸ் எதுவும் தெரிவிக்காமல் இருக்கிற மாதிரி கண்டிஷன்ஸை நியமிங்க அப்படின்னு முகுல் ரோஹத்கி கேட்குறாரு. கேட்குறப்ப தான் நீதிபதிகள் சொல்கிறாங்க, அவர் பேசுகிறது ஸ்கேண்டலஸாக இல்லையான்னு யார் முடிவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கொஷின் மார்க்லாம் அவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த கண்டிஷன்ஸை மீறினதாக சாட்டை துரைமுருகனுக்கு மீறினதாக எங்களுக்கு புலப்படவில்லை, அதனால சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, strong criticism of chief minister is not a ground to cancel the bail. முதலமைச்சரை கடுமையாக விமர்சிப்பதன் காரணத்திற்காக மட்டுமே ஒரு நபருக்கு வழங்கப்பட்டிருந்த ஜாமீனை ரத்து செய்வது, அதாவது கேன்சல் செய்வது முறையல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்சர்வேஷனை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியம் பத்திரிகையாளர்களுக்கு. முதலமைச்சர்களை கடுமையாக விமர்சனம் பண்றத பெரிய விஷயமா பத்திரிகையாளர் பார்க்குறாங்க. யாரும் பேசவும் பயப்படுறாங்க முதலமைச்சருக்கு எதிராக. அப்படி இருக்கப்ப உச்சநீதிமன்றம் ஒரு டாப் கோர்ட் ஆஃப் இந்தியா, உச்சநீதிமன்றத்திலேருந்து இந்த வார்த்தைகள் வந்திருப்பது
எல்லா ஸ்டேட்டுக்குமே பொருந்தும்.
அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தும். எல்லாருக்கும் இது ஒரு ரொம்ப அரணா இருக்கும். சீஃப் மினிஸ்டர் பேசிட்டாரு, சீஃப் மினிஸ்டர் பேசிட்டாருன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணலாம். பத்திரிகையாளரோட சுதந்திரங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தின்
இந்த இடத்துல தான் விமர்சனம் என்பது கொள்கைகள், செயல்பாடுகள் இதை பற்றி மட்டும்.
விமர்சனம் வேற, அவதூறு வேற.
அவதூறு வேறு.
நம்ம
விமர்சனம் நான் அவதூறு பண்ணிட்டு அது விமர்சனம்னா அதை ஏற்றுக்க முடியாது.
அவதூறுனா அவரோட உடல் ரீதியாகவோ இல்லை அவர் வந்து பண்ணாததை செஞ்சு அவரை அவதூறு வார்த்தைகள் வேண்டுமென்ற உள்நோக்கத்தோடு அவருக்கு நற்பெயருக்கு களங்கம் விதைப்பது, அதெல்லாம் இதில் வராது.
அவதூறு வார்த்தைகள், ம் ம்
கிரிட்டிசிசம்னா அவரோட ஆட்சியையும் அவரோட கொள்கையும் அவரோட செயல் திட்டங்களையும் அவரோட ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகளையும் சுட்டி காட்டுவது கிரிட்டிசிசம் தான்.
அரசியல் ரீதியாக. ம்
அது ஸ்ட்ராங் கிரிட்டிசிசம்.
ம்
அதனால நீங்க அவர் மேல வந்து வழங்கப்பட்ட இந்த எஃப்ஐஆரை கொடுக்கறது தவறுங்கிற ஒரு முடிவுக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து இந்த வார்த்தைகள் வருதுன்னா ரொம்ப முக்கியமான இது. இது வந்து யாரெல்லாம் இனிமே இப்போ 10 சிஎம் கொஸ்டின் பண்றதுக்கு தயங்குறாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப அரணா இருந்து அவங்க இன்னும் முற்படுறதுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய தீர்ப்பு இந்த தீர்ப்பு.
அதில் வந்து வேற என்ன கடைசியில் சொல்கிறாங்க, சொல்லி முடிக்கிறாங்க, தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க?
இல்லை, இதுதான் சொல்றாங்க. நான் வந்து இந்த ஜாமீன் கொடுத்து இப்போ ஜாமீன்ல தானே வெளில இருக்காரு. இனிமே ஜாமீன் கண்டிஷன்ஸை வயலேட் பண்ணி ஏதாவது திரும்பி பண்ணாருன்னா அரசு அவங்களுக்கு நாங்கள் லிபர்ட்டி கொடுக்குறோம், அரசு திரும்பி ஜாமீனை கேன்சல் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் தாக்கல் பண்ணலாம். சாட்டை துரைமுருகன் ஏதாச்சும் வயலேட் பண்ணியிருந்தாரு, பெயில் கண்டிஷன்ஸை வயலேட் பண்ணாருன்னா தாக்கல் பண்ணலாங்கிற ஒரு ப்ரிவிலேஜ், ஒரு சலுகையை அரசுக்கு தரோங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க.
சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகள், அதில் ஒன்று வந்து நீங்கள் பத்திரிகை தர்மத்தை மீறி தனிநபர் தூட்டுதலுக்கு விசாரிக்காமையே செய்தியை வெளியிட்டதுனால எந்த அளவுக்கு நீதிமன்றம் அதை சீரியஸாக பார்க்குது அப்படின்றது மதுரை உயர்நீதிமன்ற கிளை உடைய அந்த வழக்கை பார்த்தோம்.
ஆமாம்,
பத்திரிகையாளர்கள் பொதுவாக விமர்சனம் அவருடைய பணியை செய்யும் பொழுது அது வந்து இல்லை ரொம்ப அச்சப்படுற அளவில் ஒரு விஷயம், கைது பண்ணக்கூடிய அளவுக்கு அப்படின்ற பெரிய அளவு கொண்டு போகாதீங்க, அது அவருடைய சுதந்திரம் அப்படின்றதுக்கான பாதுகாப்பை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷும் சரி உச்சநீதிமன்றமும் வழங்கினதையும் பார்த்தோம். இது போன்ற இனி அடுத்தடுத்த நிகழ்வுகளில் வேறு ஏதாவது சட்ட பிரச்சனை இருந்தால் அதை நம்ம வந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.